சஹஸ்ரா லிங்கம். இது ஒரு ஆன்மீக கதை. ஒரு பெரிய லிங்கத்திற்குள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது லிங்கங்கள் செதுக்கப்பட்டு அதனை பூஜித்தால் அதனை சஹஸ்ரா லிங்கம் என்று அழைப்பார்கள். ராவணன், அவனது மனைவி மண்டோதரி இருவருமே சிவபக்தர்கள். சிவபூஜையின் போது எப்பொழுதுமே புலித்தோல், சர்ப்பங்கள் என்பவர்களையே அணிந்து பார்த்து களைத்த மண்டோதரி சர்வ அலங்காரத்துடன் சிவன் இருந்தால் எவ்வாறு இருக்கும் என்று எண்ணினாள். ஒரு சமயம் உத்தர கோசமங்கை என்னும் சேஷாத்திரத்தில் குருவாக அமர்ந்து ஆயிரம் முனிவர்களுக்கு ஆகம விதிகளை, அதாவது கோயில் பூஜை விதிமுறைகளை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார் சிவன். அந்த சமயத்தில் அவளது வேண்டுதலை அறிந்து சர்வ அலங்காரத்துடன் காட்சி தர எண்ணினார். முனிவர்களிடம் தனது விருப்பத்தை சொன்னார். தான் திரும்பி வரும் வரை ஆகம சுவடிகளை பாதுகாக்க அந்த ஆயிரம் முனிவர்களிடமும் பொறுப்பை ஒப்படைத்தார். முனிவர்கள் அவர் சொல்வதை விரும்பவில்லை. ராவணன் ஒரு கொடிய அரக்கன், சாகாவரம் பெற்றவன். மானிடனால் மட்டுமே அளிக்கும் வரத்தை பிரம்மாவிடம் பெற்றிருந்ததால் சிவபெருமான் அங்கு செல்வதை அவர்கள் விரும்பவில்லை. பிறப்பும் அழிவும் இல்லாத சிவன் அவர்களை பார்த்து, அஞ்ச வேண்டாம், ராவணனும் சிவபக்தன்தான் என்றார். ஒருவேளை தீங்கு ஏற்பட்டால் ஆதிகங்கையில் தீப்பிழம்பு தோன்றும், அப்பொழுது உரியதைச் செய்யுங்கள் என்று பணிந்து சென்றார். மாயா என்னும் யாசனுக்கும் ஏமா என்ற கந்தர்வ மங்கைக்கும் காட்டினிலே பிறந்த அதிசய குழந்தை மண்டோதரி ஆவாள். குழந்தை பிறந்தவுடன் யாஷன் யாஷலோகத்திற்கு தாயையும் சேயையும் விட்டு பிரிந்து திரும்பிச் சென்றான். பிறந்த சில நாட்களிலேயே பருவ வயதினை அடைந்த இந்த அதிசய யுவதியை மணக்க ஆசைப்பட்டு தாயின் சம்மதத்தை பெற்று காந்தர்வ முறையில் ராவணன் மணந்த யுவதியே மண்டோதரி ஆவாள். மண்டோதரி சிவபூஜை செய்து கொண்டிருந்த பொழுது சிவபெருமான் அவளது விருப்பப்படி சர்வ அலங்காரத்துடன் பிரசன்னமானார். அவருக்கு பாத பூஜை செய்தாள். அங்கு ராவணன் வருவதை அறிந்த சிவன் ஒரு பச்சிளங்குழந்தையாக மாறினார். குழந்தையின் பேரழகை கண்ட ராவணன் அந்த குழந்தையை எடுத்து மார்புடன் தழுவி மகிழ்ந்தான். அந்த குழந்தையை பற்றி வினவ அது ஒரு ரிஷி பத்தினியின் மகவு என்று உரைத்தாள். அப்பொழுது லோகமாதா பார்வதி தேவி ரிஷி பத்தினியாக வந்து குழந்தையை வாங்கிச் சென்றாள். ராவணன் குழந்தையை கையில் எடுத்ததுமே ஆதிகங்கை பொய்கையிலே தீப்பிழம்பு தோன்றிற்று. சிவபெருமானுக்கு ஆபத்து என்று நினைத்து ஒருவர் பின் ஒருவராக தீயில் வரிசையாக முனிவர்கள் பாய்ந்தனர். ஒரே ஒரு முனிவர் மாத்திரம் சிவனின் கட்டளைக்கு அடிபணிந்து ஆகமச் சுவடிகளுடன் சிவனுக்காக காத்திருந்தார். அப்போது அங்கே சிவன் தோன்றினார். மாண்ட முனிவர்களை உயிருடன் எழுப்பி அவர்களை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேருடன் தாமும் ஒரு லிங்கமாக மாறி சஹஸ்ராலிங்கம் என பெயர் பெறுவதாகச் சொன்னார். வாக்கு தவறாமல் ஆகமங்களை பாதுகாத்த முனிவரை அடுத்த பிறவியில் பாண்டிய நாட்டில் மாணிக்க வாசகராய் பிறக்க வைத்து தன் அடிவர சிவன் அருளியதாக சிவபுராணத்தில் உள்ளது. அதன் காரணமாகவே திருவாசகம் என்னும் அரிய நூல் நமக்கு கிடைத்தது.